Hi hello, welcome to Sakthi's kitchen. இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், ஊற வச்ச பச்சை பட்டாணி, வேர்க்கடலை, மசாலா ஜாமான், தேங்காய் பால், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக முந்திரி, ஊற வச்ச ஜீரா ரைஸ். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காயெல்லாம் சேர்த்துக்கிறேன். நறுக்கினா 2 பெரிய வெங்காயம், சால்ட்டு, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் காரத்துக்கு எதுவுமே சேர்க்கல, வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான். 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஊற வச்சுருக்க வேர்க்கடலை, பட்டாணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரைஸ் ரின்ஸ் பண்ண வாட்டர் தான். இந்த ஸ்டேஜில் சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்ததும் இது கூட வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் பால் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இப்போது நான் ரைஸ் சேர்த்துக்கிறேன். இது மேக்ஸிமம் வந்து தேங்காய் பாலில் தான் செய்யணும். தண்ணி நம்ம ரொம்ப கம்மியான அளவு தான் குவான்டிட்டி எடுத்துக்கணும். ஃபுல்லாகவே இது தேங்காய் பால் செய்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அண்ட் இது நல்லா கொதி வந்ததும் நம்ம மூடி விசில் போட்டுடலாம். கரெக்டாக இதில் 2 விசில் விட்டால் போதும். இப்போது இதுக்கு மேலே நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். மேலே அந்த மாதிரி இருக்கிறது ஒன்றும் இல்லை, தேங்காய் பால் தான். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக மார்னிங் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். Lunch box recipe. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.